ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கம் குடும்பத்தோடு நீங்க போய் திமுகவுக்கு வாக்குகள் சேகரிச்சு ஓட்டு போட்டீங்களே, போட்டாரு பாரு நாமம், போட்டாரு பாரு ஸ்டாலின், பெரிய நாமத்தை போட்டாரு பாரு. என்ன கேட்டீங்க நீங்க? கோரிக்கைகள் என்ன உங்களுக்கு? சொல்றேன், பேசிட்டு இருக்கீங்களே. கோரிக்கைகள் அதுல என்ன கோரிக்கைகள்? முக்கியமான கோரிக்கை, எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுங்க. ரெண்டாயிரத்தி மூணுல கிடைச்ச ஓய்வூதியம் அதுதான் எங்களுக்கு வேண்டும். புதுசா ஓய்வூதியம் எங்களுக்கு வேண்டாம். நாங்க காலம் முழுக்க எங்க வாழ்க்கையை முப்பது நாற்பது வருஷமா அரசாங்கத்துக்காக எங்க வாழ்க்கையை அர்ப்பணித்து இருக்கின்றோம், சேவை செய்திருக்கின்றோம் மக்களுக்காக. ஆனால் எங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வேண்டும் என்று அது முக்கியமான கோரிக்கை. ஆனால் இதை ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் துணை முதலமைச்சர் அவர்களும் கடந்த தேர்தல் நேரத்திலே தெரு தெருவா போய் பேசினாங்க, வீதி வீதியா பேசினாங்க, ஊர் ஊரா போய் பேசினாங்க. என்னன்னு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் கொண்டு வருவோம், கொண்டு வருவோம், கொண்டு வருவோம். சத்தியம் பண்ணாங்க அப்பாவும் பிள்ளையும். ஆனா என்ன நடந்தது? நாலரை ஆண்டுகள் ஆகுது, கொண்டு வரல. இனி கொண்டு வர போறதில்லை. அதுக்கு ஒரு குழு போட்டிருக்காங்களாம், ககன்தீப் சிங் பேடி குழு. திமுக காரங்க ஏதாவது ஒண்ணு செய்ய முடியலன்னா ஒரு குழுவை போட்டு தள்ளி வச்சிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன் இதுக்கு இதற்கு முந்தைய ஆட்சியில ரெண்டு குழு போட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் காலத்துல சாந்தா ஷீலா நாயர் அவங்க தலைமையில ஒரு குழு போட்டாங்க. அப்படியே அது பரிந்துரை கடப்புல கிடக்குது. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்துல ஸ்ரீதரன் குழு தலைமையில ஒரு குழு போட்டாங்க. இப்போ ககன்தீப் சிங் பேடி தலைமையில ஒரு குழு. எதுக்கியா? ஒண்ணு குடு இல்ல கொடுக்கலன்னு சொல்லு, முடிய முடியலன்னு சொல்லிட்டு. ஏன் நான் சொல்றேன்னா, இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல இன்று அந்த மாநில அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இந்தியாவில ஏழு மாநிலங்கள்ல அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் அறிவித்திருக்கின்றார்கள். உங்களால ஏன் முடியல? முடியாது. நிதி கிடையாது, மனசு கிடையாது. ஆனா கேட்டா நாங்க சொன்னதெல்லாம் செய்வோம், சொல்லாததெல்லாம் செய்வோம். கீழ்ச்சிங்க. என்ன இதையா செஞ்சீங்க நீங்க? மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம்னு பொய்யா சொன்னீங்க. புழுகு மூட்டை, புழுகு மூட்டை திமுக இது. நீங்க சொன்ன சொன்ன வாயெல்லாம் திமுகனா பொய், வாயை திறந்தா பொய், வாயை திறந்தா பொய். அதான் சொன்னேன், செங்கல்பட்டுல கூட பேசிட்டு வந்தேன் நான். திமுக காரங்க நாக்க பார்த்தா அவன் அழுகி போயிட்டு இருக்கும், அவ்வளோ பொய்ய சொல்லிட்டு இருக்கு.
உண்மையா பேசுங்கய்யா. ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா கேட்டா நாங்க ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்குறுதியில எழுநூறு வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம்னு சொல்றோம். கொடுத்ததே ஐநூத்தி நாற்பத்தி ஒண்ணு. ஆனா அவன் பேசுறத பார்த்தா எழுநூறு வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றிட்டோம். முதலமைச்சர் என்ன சொல்றார்? நூறு விழுக்காடு வாக்குறுதியை நாங்க நிறைவேற்றிட்டோம். எங்கயா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம்னு சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? மாசம் மாசம் கரண்ட் பில் எடுக்கிறது நீங்க நிறைவேற்றி இருந்தீங்கன்னா இந்நேரம் கரண்ட் பில்லு பாதியா குறைஞ்சிருக்கும், எல்லாத்துக்கும் பாதியா குறைஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் ஏத்திருக்கிறாங்க கரண்ட் பில். பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நான்கு முறை கரண்ட் பில்லை ஏத்திருக்கிறாங்க இந்த நான்காண்டு காலத்துல. நான்கு முறை. எல்லாம் இந்த எல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. சொத்து வரியிலிருந்து, வீட்டு வரியிலிருந்து, தண்ணீர் வரியிலிருந்து, கரண்ட்ல இருந்து, போக்குவரத்துல இருந்து எல்லாத்தையும் விலையை ஏத்திட்டு, ஆனா நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம். கொடுப்பீங்க. இதெல்லாம் சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள், ஒன்று திரளுங்கள். உங்கள் உரிமைகள் இதெல்லாம் உங்கள் உரிமைகள். படிச்ச இளைஞர்களுக்கு வேலை இருக்கா? கஷ்டப்பட்டு ஏதோ படிச்சுட்டா, ஏதோ படிச்சுட்டாங்க. ஆனா படிச்சு வேலை இல்லை, வேலை இல்லாதனால என்ன பண்றா? அங்க போய் அங்க அங்க போய் குடிச்சிட்டு டாஸ்மாக் போயிட்டு அதுக்கப்புறம் போய் அங்க போய் போதைப் பொருள் அதெல்லாம் போயிட்டு அப்படியே நாசமா போயிட்டு இருக்கு வாழ்க்கை. இதே இதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தலுக்கு முன்பு என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொழிற்சாலைகளில் உள்ளூர் இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வேலைகளை உள்ளூர் இளைஞர்களுக்கு வழங்குவோம் என்று சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்களே, கொண்டு வந்தீங்களா அந்த சட்டத்தை? அந்த சட்டம் வந்திருந்ததுன்னா சுத்தி ஃபேக்டரி இருக்குல்ல, இங்க தொழிற்சாலைகள் இருக்குல்ல, அந்த தொழிற்சாலைகளை உள்ளூர் இளைஞர் உங்களுக்கு தான் அங்கே முக்கியத்துவம், உங்களுக்கு தான் பிரெஃபரன்ஸ் அங்க கிடைச்சிருக்கும். இந்த சட்டம் வந்திருந்ததுன்னா வரலையே, கொண்டு வர போறது இல்லை. அவருக்கு மனசு இல்லை பண்றதுக்கு, மனசு இல்லை. ஏன்னா அவனுக்கு எதுவும் தெரியல, அதான் பிரச்சனை. ஸ்டாலின் அவர்களை சுத்தி நாலு வியாபாரிகள் இருக்கிறாங்க. என்ன வியாபாரி? அமைச்சர்கள் என்ற பெயர்ல வியாபாரிகள் வியாபாரம் பண்றாங்க. நிர்வாகம்லாம் கிடையாது, வியாபாரிகள். அவர் எப்படி பணம் சம்பாதிக்கலாம், எலெக்ஷன் வந்துச்சுன்னா எப்படி அந்த பணத்தை கொடுத்து மக்களை ஏமாத்தி ஓட்டை வாங்கிடலாம். இந்த முறை நடக்க போறது கிடையாது. அதெல்லாம் மக்கள் ஒரு முறை ஏமாத்திட்டாங்க, வருகின்ற தேர்தலில் ஏமாற நிலையில இல்லை. அதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க.
நாமம் போட்டுட்டார் ஸ்டாலின் எங்களுக்கு
பட்ட நாமம் போட்டுட்டாரு.
அதை வச்சுதான் ஆட்சிக்கே வந்தார். ஏன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அவங்க குடும்பம் எல்லாம் சேர்த்தா எண்பது லட்சம் பேர் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. இப்ப ஒரு ஓட்டு கூட வர போறது கிடையாது. அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு ஆறு மாசம் இருக்கிறதெல்லாம் சுருட்டி கொள்ளையடிச்சுட்டு தான் சுருட்டிட்டு வீட்டுக்கு போக போறாங்க. அதனால அதெல்லாம் நீங்க, ஆனா நீங்க ஏமாந்துடாதீங்க. ஏதோ ஆசை வார்த்தையை பேசுவாங்க, இப்படி பேசுவாங்க, டிராமா பண்ணுவாங்க, அப்படி விளம்பரம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் எப்படிப்பட்ட மாவட்டம், ஏரிகள் மாவட்டம். ஒருங்கிணைந்த செங்கல்பட்டுனா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் அந்த காலத்துல அவ்வளவு ஏரிகள். இந்த மூணு மாவட்டம் சேர்ந்து பார்த்தா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு ஏரிகள் அப்ப இருந்த காலத்துல இருந்து. இப்ப செங்கல்பட்டு மாவட்டம் பிரிச்சுட்டாங்க. இந்த மாவட்டத்துல இந்த ரெண்டு மாவட்டம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துல கிட்டத்தட்ட எவ்வளவு ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏரிகள் இருந்தது ஒரு காலத்துல இருந்தது. இப்போ வெறும் தொள்ளாயிரம் ஏரிகள் தான் ரெண்டு மாவட்டத்தையும் சேர்த்து. மீதி ஏரிகள்லாம் காணல. எங்க போச்சு ஏரிகள்?